ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படும் கோவில். சிலப்பதிகாரத்தின் வாழும் சாட்சியாக தமிழரின் பெருமையாக கருதப்படும் இக்கோயில் செங்குட்டுவன் இமய மலையிலிருந்து கல்லெடுத்து வந்து கட்டிய கோவில். சேர சோழ பாண்டிய வரலாற்றை தாங்கி நிற்கும் இந்த கோவில் மங்களதேவி கண்ணகி கோவில். நீதி கேட்ட தேவி அவள் மக்களின் தெய்வமானாள். இக்கோயில் தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியில் உள்ள தேனி மாவட்டம் கூடலூர் வனப்பகுதியில் பளியன்குடி கிராமத்திலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் உள்ளது. வெகுண்டெழுந்த கண்ணகி சினத்தில் மதுரை நகரை தீயிட்டு எரிக்கிறாள். பின்னர் பதினான்கு நாட்கள் நடந்து நீதி கேட்டு வந்த கண்ணகி தனது மற்றொரு சிலம்பை காட்டி நிரூபித்து காட்டுகிறாள். தவறான தீர்ப்பை வழங்கியதற்காக பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் அரியணையில் இருந்தபடியே மாண்டு போகிறான். பாண்டியனையும் மதுரையையும் அழித்துவிட்டு கணவனை இழந்த கண்ணகி தன்னந்தனியாய் மாமதுரையை விட்டு புறப்படுகிறாள். அதன் பின்னர் மேற்கு நோக்கி நடக்கிறாள். அவ்வாறு நடந்தவள் சுருளிமலை தாழ்வாரம் தொடராம் விண்ணேற்றி பாறையிலிருந்து கண்ணகி கோவலனுடன் சென்ற காட்சியை பார்த்த பளியர் பழங்குடி மக்கள் சேர மன்னன் செங்குட்டுவனிடம் இக்கதையை சொல்ல அவன் கண்ணகியை சிறப்பிக்க இமய மலையிலிருந்து கல்லெடுத்து வந்து கோவில் கட்டியதாக சொல்லப்படுகிறது. இந்த கண்ணகி கோவிலின் முகப்பு வாயில் மதுரையை நோக்கியே அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் வரும் சித்திரை முழுநிலவு தினத்தன்று இந்த மங்களதேவி கண்ணகி கோயிலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பக்தர்கள் சிறப்பு வழிபாடுகள் செய்து வருகின்றனர். வருடந்தோறும் இதற்காக தமிழ்நாடு அரசு சார்பில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான குழுவும் பேச்சுவார்த்தைகள் நடத்தி சித்திரை முழுநிலவு திருவிழாவிற்கு பக்தர்களை அனுமதிக்கின்றனர். மற்ற நாட்களில் இங்கு செல்ல அனுமதி அளிக்கப்படுவதில்லை.
மேலும் இது போன்ற வீடியோஸ்களை காண we love Theni page உடன் இணைந்திருங்கள். ஃபாலோ அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.